எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா, கேரளாவில் திருவனந்தபுரத்தில் சிட்டிக்கு பக்கத்துலேங்க ஆற்றுக்கால் அப்படிங்கிற ஒரு பகவதிங்க. இப்போ நம்ம எப்படி மாரியம்மன் சொல்கிறோம் இல்லைங்களா தமிழ்நாட்டில், அந்த மாதிரி ஒரு பகவதி கோயிலுங்க. லட்சக்கணக்கான பெண்கள் மட்டும் கலந்துக்கிற ஒரு பொங்கல் விழா இருக்குங்க. 10 நாள் நடக்கிற விழா. அதில் 10வது நாள் தாங்க இப்போ ஒரு லட்சக்கணக்கில் வந்து பொங்கல் வைக்கிறாங்க. அவங்களுடைய வேண்டுதல் வந்து நடக்குது அப்படிங்கிறதுக்காகவே வராங்க. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஹெலிகாப்டரில் வந்து பூ மழை பிரசாதமாக போடுவாங்கங்க. அந்த லேடிஸ் பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில இருந்தே பழைய நம்ம தமிழ்நாட்டில் பண்ணுற அதே முறைப்படி அந்த 3 கல் எடுத்துகிட்டு வருவாங்க. அரிசி, பருப்பு, வெல்லம், நெய், அது எல்லாமே பொங்கலுக்கு வேணுங்கிறதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து சாமி முன்னாடி படைச்சு அதை பிரசாதமாக அங்கே வர்றவங்களுக்கெல்லாம் கொடுக்குறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா அதர் ரிலீஜியஸ் பீப்புள்ஸ் கூட அந்த ரோட்டில் ஃபுல்லாக அவங்கவுங்க வீடு காம்பவுண்ட் முன்னாடியே உட்காந்து பொங்கல் வைக்கிறாங்கங்க. அதர் ரிலீஜியஸ் கூட இதுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணி எல்லாரும் ஒத்துமையாக பண்ணுறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஜென்ஸ் அன்னைக்கு மட்டும் ஜென்ட்ஸ் not அலௌடுங்க, ஒன்லி லேடிஸு. இது வந்து கின்னஸ் புக் ஆஃப் வேர்ல்ட் ரெக்கார்டில் கூட இந்த கோயில் வந்திருக்குங்க. ரொம்ப பார்ட்டிசிபேஷனும் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். இதை பார்க்கறதுக்காகவே டூரிஸ்ட்டுங்க கூட நிறைய பேர் வர்றாங்க. யூஸ்வலாக நம்ம ஜான்வரி மந்த்து தாங்க இது நடக்குது. ஆற்றுகால் பொங்காலா, பொங்காலாங்கிறாங்க. நம்ம பொங்கல் மாதிரி தாங்க அது, பொங்கல் தான் அது. ஆக்சுவலாக ஆற்றுகால் பகவதிக்கு பண்ணுற பொங்கல் விசேஷங்க.